ஓம் நமச்சிவாய. நாம் அரியலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் பெறாத சிவஸ்தலங்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அரியலூர் மாவட்டத்தில் விக்கிரமங்கலம் என்ற ஊரில் அமைந்திருக்கும் சோழீஸ்வரர் திருக்கோயில் பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆலயமானது அரியலூரிலிருந்து இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. இங்கிருக்கும் மூலவரின் பெயர் சோழீஸ்வரர், தாயார் பூர்ணச்சந்திர கலாம்பிகை. தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் கங்கா தீர்த்தம். இந்த ஸ்தலத்தின் பிரார்த்தனை என்னவென்றால், வெள்ளிக்கிழமை தோறும் பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேற சிறப்பு பிரார்த்தனைகள் மாலை ஏழிலிருந்து எட்டு மணி வரை செய்யப்படுகின்றது. இந்த ஸ்தலத்தின் பெருமையை பார்ப்போம். சோழ மன்னர்கள் வந்து தங்குகின்ற அரண்மனைகள் இங்கு கட்டப்பட்டன. இந்த அரண்மனையில் விக்கிரம சோழன், இரண்டாம் குலோத்துங்கன், மூன்றாம் குலோத்துங்கன் ஆகிய மன்னர்கள் வந்து தங்கியிருக்கின்றார்கள். தஞ்சாவூருக்கும் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கும் இடையே இந்த ஊர் வழியாக சென்ற நெடுஞ்சாலை அந்த காலத்தில் விளாங்குடி பெருவழி, குலோத்துங்க சோழ பெருவழி என அழைக்கப்பட்டன. இந்த சாலை தஞ்சாவூர், விளாங்குடி, கீழப்பழுவூர், we Kaikatti, Vikramangalam, Moottuvancheri, Govindapuram, Sripurathan, Mathanathur வழியாக கங்கை கொண்ட சோழபுரம் சென்றடைந்தது. சரி, இந்த ஸ்தலத்தின் தல வரலாறு என்ன? ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த ஊரின் முற்காலத்து பெயர் விக்ரம சோழபுரம் என்பதாகும். கங்கையும் கடாரமும் வென்று புகழ் ஈட்டிய முதலாம் ராஜேந்திர சோழனின் மற்றொரு பெயர்தான் விக்ரம சோழன். இந்த ஊர் வணிக நகரமாக இருந்திருக்கின்றது. இங்கு அவர் பெயரில் ராஜேந்திர சோழீஸ்வரம் என்ற பெரிய சிவன் கோயில் கட்டப்பட்டது. பிற்காலத்தில் விக்ரமங்கலம் என்று மருவி போனது இந்த ஊர். ஊரின் ஈசானிய மூலையில் அமைந்திருக்கும் இந்த கோவிலில் இரண்டு கோபுரங்கள் இருக்கின்றன. இந்த திருக்கோவிலில் அருள்பாலிக்கும் அம்மனின் திருநாமம் பிறையணியம்மை என்ற பூர்ண சந்திரகலாம்பிகை. இங்கிருக்கின்ற சனீஸ்வரர் சன்னதியில் ஞாயிறு, செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் தாமரை, அரளி போன்றவற்றால் அர்ச்சனை செய்து எல் தீபம் ஏற்றி வழிபட்டால் நவக்கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகி திருமணத் தடைகள் நீங்கி புத்திரபாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதேபோல பைரவர் சன்னதியில் வழிபாடுகள் செய்தால் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கி வளமான வாழ்க்கையும் அமை அமையும் என்பது நம்பிக்கை. இந்த கோவிலை சுற்றி அழகான நான்கு பெரிய ராஜவீதியும் சோழீஸ்வரம் கோவிலின் எதிரில் திருக்குளமும் இருக்கின்றன. ஊரின் தெற்கில் ஓடும் மருதையாறு ராஜேந்திர சோழன் காலத்தில் விக்ரம சோழ பேராறு என்று அழைக்கப்பட்டது. சோழ காலத்தில் இந்த ஊர் கடாரங்கொண்ட சோழவள நாட்டு மதுராந்தக வளநாடு என்று அழைக்கப்பட்டது. வணிகர்கள், பெருமக்கள், சமணர், புத்தர் இவர்களின் சிலைகள் எல்லாம் இருக்கின்றன.
அந்த ஊரில் ஏராளமான வணிகர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் வாழும் தெரு கிடாரங்கொண்ட சோழ பெருந்தெரு, மதுராந்தக பெருந்தெரு என அழைக்கப்பட்டது. இங்குள்ள சமணர் சிலைகள், சமணர் மற்றும் புத்தர் சிலைகள் சோழ காலத்தில் ஆயிரத்தி ஐநூற்று வார் என்ற வணிகக்குழு வணிகர்களால் வழிபடப்பட்ட சிற்பங்களாக இருந்திருக்கின்றன. இங்கு வாழ்ந்த செட்டியார்கள் சோழப்புறஞ்செட்டியார் என்ற பெயரிலும் பல்வேறு ஊர்களில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய தொழிற்கூடமாக இருந்திருக்கின்றது இந்த ஊர். இங்கு படைக்கருவிகள், செப்பு திருமேனிகள் மற்றும் பிற உலோகப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டன. தற்போது இந்த இடம் உலைக்களமேடு என்று அழைக்கப்படுகின்றது. பேர்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் ராஜ்ஸ்ரீதர். நாளை அரியலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் வேறொரு திருக்கோயில் பற்றி பார்ப்போம். ஓம் நமச்சிவாய.